1 லட்சம் பேரோட நாங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு குடும்பம்.
அப்படியே ம்
அதுக்காக தான் இந்த பேரை கொடுத்த நாங்கள். வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அருமையான காணொளி என்றதை விட நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு காணொளி. ஏன்னா மிக மிக ஒரு சந்தோஷமாக இருக்கிற ஒரு தருணம், அப்படித்தானே?
ம் உண்மையிலுமே தருணமோ. ஓ
அது சொல்ல வார்த்தைகள் இல்லை. நாங்கள் ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களை இப்போ எந்த அளவுக்கு உயர்த்தி விட்டுருக்கிறீங்களா அது உங்களுக்கே தெரியும்.
இந்த அளத்துக்கு ம்
இன்றைக்கு வந்து 100K subscriber, 100K உறவுகள் சேர்ந்ததை வந்து கொண்டாட்டம்.
ஓ அந்த கொண்டாட்டம் தான். ம் உறவுகள் என்ன சொல்லிக்கொள்ளலாம்.
சப்ஸ்கிரைபர்ன்றதை விட உறவுகள் என்று நீங்கள் அந்த எங்களோட வீடியோவில் பார்க்க தெரியும். நாங்கள் உங்களை எப்படி எங்களை மனசில் வச்சுருக்கிறோம் உண்மையிலேயே அந்த வீடியோ போக போக பாருங்க தெரியும்.
ம் அதான் அதான்
அந்த கொண்டாட்டம் தான். அதோட வந்து இந்த கொண்டாட்டம் மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன சமையலோட வந்து இந்த கொண்டாட்டம்
சமையலோட வந்து தான் என்ன மாலை பொழுது தான் இது நாங்கள் செய்ய போகிறோம். பெரிய அளவில் இல்லை, சின்னதாக என்ன கொண்டாட்டம்.
சின்ன அளவில், ஆனால் பெரிய அளவில் செய்கிறதும் அடுத்த ஒரு கிழமைக்குள்ளே அந்த காணொளி வரும்.
அதில் வந்து நிறைவான வரும். அதோட வந்து ஒரு நிறைவாக இருக்கும். ஏனெண்டா எங்களோட அம்மா அப்பா, அதே மாதிரி மாமா மாமி, சித்தப்பாண்டே எல்லாம் உறவுகள் எல்லாமே சேர்ந்து தான் இன்றைக்கு இந்த
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வீடியோ ஒரு கிழமைக்கு முதலே எடுக்க வேண்டி இருந்தது.
ம்
ஏன் பிந்தி போனோம்னால் எல்லாரும் வந்து அந்த ஒன்றை சந்திக்கிற டைம் வந்து வித்தியாசமாக இருந்தது.
ஒன்று கூட.
அப்படி இருந்தும் அந்த காணொலியை வந்து நாங்கள் நேரத்துக்கு போடணுன்றதுக்காக நிற்கிறார்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இன்றைக்கு இந்த காணொலியை எடுக்கிறோம்.
அதான் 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 காலையை பார்ப்போமோ.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன இப்போ வந்து இந்த இடத்துல சமையல் நடக்க போகுது.
அதான்
இன்றைக்கு என்னென்ன சமையல்னு சொல்லல,
நாங்கள் வந்து கோதுமை புட்டு, அதாவது வெள்ளமா புட்டு அவிச்சு வச்சிருக்கிறோம். அதோட வந்து அதுக்கு வந்து குழம்பு தான் வைக்க போகிறோம். அது வந்து இறைச்சி நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். பின்னேற சாப்பாடாக தான் இருக்க போகுது, எங்கள்கிட்ட இரவு சாப்பாடாக தான் இருக்க போகுது.
சாப்பாட்டோட இன்றைக்கு கறியை வச்சுட்டு மற்ற அளவில் பார்ப்போம்.
அளவில் பார்ப்போமோ.
என்ன முக்கியமாக வந்து சொல்ல இல்லை ஏன்னா
ஓ எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. அதோட நாங்கள் வெந்தயம் பெருஞ்சீரகம் எல்லாம் போடுவோம். நாட்டுக்கோழி என்றபடியாக கொஞ்சம் வெந்தயம் கூடவாகவே போடுறோம். இன்றைக்கு கதை சத்தங்கள் அறம்புறமாக இருக்குது. வேண்டாம் சொந்தங்கள் கூடியிருக்க எல்லாரும் இந்த நேரங்கள்லாம் கதைச்சு கொள்ளுவினா
அது சரி.
சொந்தங்கள் கூடி இருக்கிறது என்ன கதைக்கு வேணும்.
கதைக்க வேணுமா தான். இதோட வந்து வெங்காயம் பச்சை மிளகாயம் போடுவோம்.
போனா தான் தட்டுக்கிறாங்க. இப்போ கூடி அந்த கூட்டாரி கொண்டு போகிறது
இருக்கு இருக்கு. இப்படி வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிறதுக்கு.
இன்றைக்கு வந்து எங்கட காணிக்கா நிற்கிறோம். ஏன்னா
அதோட எங்களை அப்பா வந்து வெள்ளார பிடுங்குறார்,
இரவுக்கு வரது சாப்பிட போகிறாரோ.
சித்திக்கு கொடுத்து விட போகிறேன்.
ஆ
எல்லாரும் ஜூஸ் அடிக்க போகிறோம்.
வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டுது. கருவேப்பிலை ரொம்ப போடுவோம். இப்படியே அதே நாங்கள் நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு வெட்டியெல்லாம் கழுவி வச்சிருக்கிறோம் இறைச்சி, அதை வந்து போட்டுக்கொள்வோம்.
வெளியால் கொண்ட பார்த்தீங்களா?
இல்லை பெரிய சட்டி தான்
அதோ அவசரம்
அவசரம் எங்களை என்ன கொண்டாட்டத்துக்கு.
கொண்டாட்டத்துக்கு. ஓ அதான்.
நிகழ்வு நடக்க போகுது.
அவருடன் எதிர்பார்ப்பு இல்லை, நிழலோடு நடக்க போகுது.
அப்படியே நாங்கள் உப்பும் சேர்த்து அப்படியே கிண்டி போட்டு மூடி விடுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடணும். உப்பு போட்டு இந்த இறைச்சி வந்து தண்ணி விடும். அப்போ அந்த தண்ணியிலேயே நல்லா அவியட்டுக்கும் மூடி விடுவோம்.
இப்போ முன் கேட்க பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் என்னண்டுண்ணே.
என்ன கொண்டாட்டம்னு தெரியும். எல்லாருமே கேட்டிருந்தேன் நீங்கள் அந்த 100K அந்த செலிப்ரேஷன் செய்ய இல்லையாண்டு.
ஓ
பெரிய அளவில் இல்லாமல் எங்களோட குடும்பத்தோட வந்து சின்னனாவே நாங்கள் செய்ய போகிறோம்.
உண்மையிலேயே தான். ம்
எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. ஏன்னா
அதோட பாருங்க முக்கியமானது ஒன்று வருது.
அதான் எங்களுக்கு வந்து ரெட்டிப்பு சந்தோஷம். எங்களுக்கு வந்து சில்வர் பட்டன் ஏன்னா
இந்த பட்டினெல்லாம் உண்மையிலேயே எங்களோட கனவன் தான் இருந்த நாங்கள். அதை நீங்கள் என்ன சொல்கிறது நனவாக்கி இருக்கிறீங்க.
நனவாக்கிட்டீங்க.
உண்மையிலேயே எல்லாருக்குமே வீடியோ பார்க்குற மற்றது எங்களோட உறவுகள் எல்லாருக்குமே சந்தோஷம்.
அதான் அதான் சந்தோஷம்.
பாருங்க கனடா, என்ன கனடான்ற அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கேண்ணே.
அமெரிக்கா வந்து வந்திருக்கு.
இது கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு போன 22ஆம் தேதி வந்துட்டுது.
ம்
இன்றைக்கு தான் எங்களுக்கு சரியான நேரம் வந்து கிடைச்சிருக்குதானே.
இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ம்
அப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம் என்ன.
ஓ
சந்தோஷத்தை பாருங்க எல்லாரையும்.
இப்போ வந்து நாங்கள் இந்த சில்வர் வாட்டினை உடைப்போம் என்ன.
ஓ
இது இந்த எங்களோட கனவு, எல்லாருடைய கனவும்
அதான். ம்
எல்லாருடைய கனவும் நினைவாகி விட்டது.
உண்மையிலேயே தான். இதெல்லாம் என்ன சொல்கிறது, நினைச்சு கூட பார்க்காத ஒரு சந்தோஷம்.
பார்க்காத ஒரு
என்ன என்ன உள்ளுக்கு இருக்குதுன்னு பார்க்குறது ஒரு சந்தோஷம் வேற.
ஆர்வமாக இருக்குது.
பார்க்க போகிறோம் தானே இப்போ.
அதான்.
ரைட் டட்டடங் என்ன ஒன்றையும் காணையில்.
ஐயோ
கவுட்டு எடுத்துட்டீங்க.
இல்லை
நல்ல ஒரு பஞ்சு ஒன்று வச்சிருக்கணும் அந்த இது படாமல்.
இருக்கு. யூடியூப்
அதோட வந்து இதில் யூடியூப்பில் வந்து யூடியூப்பால் எங்களுக்கு ஒரு அந்த பாருங்கள், எனக்கு அது என்ன சொல்கிறது தெரியல, ஒரு சர்டிஃபிகேட் வந்துருக்குது.
சர்டிஃபிகேட் ஒன்று வந்துருக்குது.
அப்படியா? 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு விஷ் பண்ணி வந்திருக்குதா, சைனும் வச்சிருக்குது.
விஷிங் ம்
இங்கே பாருங்க,
இதுதான் எங்களுக்குரிய வட்டம்.
தம்பி சொன்னது சரிதான், அவன் இப்படித்தான் இருக்க முடியாது.
கீறி எங்களுக்கு காட்டினவன் இதே மாதிரி தான் இருக்கணும்.
இங்கே பாருங்க, டடடங்.
கீறி காட்டினவன்
இங்கே உள்ளுக்கும் ஒரு துண்டு இருக்குது.
ம்
ரைட்.
இதில் பாக்ஸில் வச்சு விட எப்போமே
இப்போ நாங்கள் இதை துறப்போம் என்ன.
ரைட்.
இவ்வளவு ஒரு சந்தோஷமா. அதோட முக்கியமாக பாருங்க, நாங்கள் கொடுத்துருக்கிற பேர் வன்னி விளக்கண்டு தனியாக கொடுக்காமல் வன்னி விளக் ஃபேமிலி எல்லாரையும் சேர்த்து தான் நாங்கள் இந்த பேர் தெரிவு செய்த நாங்கள்.
ஃபேமிலி.
என்ன எல்லாமே ஒரு குடும்பம்ன்ற மாதிரி எங்களோட 1,00,000 பேரோட நாங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு குடும்பம்.
அதான் அதான் இது எங்களோட குடும்பம் அப்படியே வன்னி விளக்குன்றது குடும்பம், எங்களோட குடும்பத்தை தான் அப்படியே எல்லாம். ம்.
அதுக்காக தான் இந்த பேரை கொடுத்த நாங்கள். எப்படி இருக்குது? பல பலன்னு மினுங்குதா?
அதான் கொடுங்க.
கண்ணாடியில் மோந்தரியுதா பாரு.
ஓ,
எப்படி இருக்குது அப்பா? அப்படி இருக்குது மாமா, அப்படி இருக்குது பாருங்க.
எல்லார்ட்டையும் கொடுங்க கையில் பாக்கெட்டுக்கு.
இது எப்படி இருக்கு?
அப்படி இருக்காண்டு.
பார்க்குற ஆக்கள் தான் படிவில்லாமல் இருக்கு.
எப்படி இருக்குப்பா? இஞ்சால சித்தப்பா சித்தப்பா நிற்கிறார்.
சூப்பர் சூப்பர், பத்திரமா இருக்கு.
இது ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பெட்டி கொண்டு அடித்து அதுக்குள்ள வச்சிருவோம்.
அதோட சித்தி
சித்தி சித்தி
எல்லாரும் பாருங்க சந்தோஷமா எல்லாரும்.
கனவுகள் நனவாகும் காலம்.
அதான்.
அதுதானே.
சரி அம்மா.
அதோட அங்கால அம்மாட்ட
அம்மா ஓடி வா, ஓடி வா,
ஓடி வாங்க ஐஷா.
ஓடி வந்து பாருங்க. இதுதான் எல்லாரும் எதிர்பார்க்கறது இருந்த நீங்கள்.
அங்கால மாமிட்ட கொடுங்க.
ரொம்ப
எதிர்பார்க்காத சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம்.
சரி, எங்களுக்கு என்ன
ஓடியாங்க ஓடியாங்க திச்சு ஓடி வாங்க. அவர் தான் நிறைய
தம்பி மகன் வந்து உள்ளுக்குள்ள இப்படித்தான் இருக்க மாட்டேன்.
தம்பி அக்கா
எங்களுக்கு கீறி கீறி காட்டின ஒரு மணல்ல
காட்டுன மாதிரி இதுதான்.
சரியா கீறியே காட்டினான். இதே மாதிரி தான்
என்ன
அவர் ஃபோனுகள் நினைக்கிறேன்
இருக்கு.
போனில் எங்கேயோ பார்த்துருக்கிறார்.
பார்க்குறது போலக்கு.
பார்த்துட்டு இதே மாதிரி
இஞ்சி பாருங்க தம்பி,
ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.
இப்படி இவ்வளோ கீறி காட்டின மாதிரியே வந்துட்டு பாருங்க. எப்படி கீறி காட்டினாங்களுக்கு
அம்மா ஓப்பன் பண்ணிட்டேன், ஓடி வாங்க. பாருங்க, பிடிச்சி பாருங்க.
இப்படி தானே அப்பாவுக்கு வந்தது.
இப்படியா?
பாருங்க ஐயா.
அதுதானே.
இவ்வளோ கீறி காட்டினது
அப்படியா?
பார்த்தீங்களா எங்களுக்கு வந்திருக்கேன்.
இது என்ன அப்பாவுக்கு வந்தது சொல்லுங்க.
இது என்னது? இது இது என்ன பட்டன்?
அப்பாவுக்கு வந்து சொல்லுங்க.
என்ன பட்டன் சொல்லுங்களேன், என்ன பட்டன்?
ஆ சொல்லுங்க. Silver silver.
ஆ, ஞாபகம் இல்லை.
ஓ
ஆ சொல்லுங்க.
சில்வர் பட்டன் என்ன?
ம்
பார்த்தீங்களா? அக்கா தான் இல்லை, அக்காவுக்கு எக்ஸாம் பண்ணபடியா, எக்ஸாம் நடக்கிறபடியா அக்கா கூட்டிக்கன்ற இல்லை.
அக்கா டியூஷன் எக்ஸாம், டியூஷன் ஒன்றும் இல்லை, எக்ஸாம் வழியாக ஒன்றும் செய்யலாமல் போச்சு.
பெரிய சந்தோஷம். ஏன்னா
ம் உண்மையிலேயே இந்த பட்டன் கிடைச்சதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
என்ன சொல்கிறது தெரியாம
நாங்கள் நினைச்சே பார்க்க இல்லை எங்கட மகனுக்கு இப்படி ஒரு பட்டு இப்படி ஒரு இது கிடைச்சி பட்டு
எல்லாட்டும் இவே எல்லாட்டும் சப்போர்ட்டாலேயும் தான் இந்த பட்டனுங்களுக்கு கிடைச்சது. அதுக்காகத்தான் நாங்கள் சொல்ல வேணும்.
உண்மையிலேயே சொந்த பந்தங்கள்ன்ற சப்போர்ட் முழு மூச்சாக இருந்தது.
அதான் அதான்
அதோட அடுத்தது வீடியோ பார்க்குறாக்கடை, அதோட சக நண்பர்கள்ன்ற எல்லாற்ற ஆதரவும் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு காலமே வரையலாது.
உறவுகள். இல்லாத உண்மையிலையுமே
முழு பேர்ட்ட இனியிலேருந்து ஒரு சப்போர்ட் என்ன.
சப்போர்ட் உண்மையிலையுமே தான். இப்போ அம்மா அப்பா மாமி மாமா எல்லாம் எல்லாட்டும் கஷ்டப்பட்டு அவையோட சப்போர்ட் இல்லாட்டிக்கு இந்த அளவுக்கு நாங்கள் வளர இயலாது.
சமையல் வீடியோவாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டமுண்டு. ம்
எல்லாருக்குமே திரும்ப திரும்ப நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்கிறோம். அதோட வந்து நாங்கள் இப்படியே தொடர்ந்து கேட்க வெட்டுவோமே என்ன?
ஓ
ம்.
அப்புறம் இப்போ இருக்கட்டும்.
ஒரு ஃபோட்டோவுக்கு எடுத்துட்டு அப்படியே.
இப்போ நாங்கள் என்ன மிளகு திரி கொளுத்துவோம் என்ன?
ம்.
நீங்கள் கொளுத்துங்க. ரைட். ஊதாமலே நொந்துட்டா இயற்கையால் நொந்துருக்குது, அப்போ பிரச்சனை இல்லை.
ஓ, அதானதான்.
காத்து
சரியா, அதானதான்.
சரியான காத்தாக இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. அப்போ கேட்க நாங்கள் வெட்டுவோம்.
வெட்டுவோமோ? அப்படிங்களா?
அப்படியா? இல்லை, நான் சில்வர் பட்டின் ஓப்பன் பண்ணினா நீங்கள் கேக் பட்டுட்டு மட்டும் விட்டுறேன்.
ஹாப்பி பர்த்டே சொல்லி விடுங்க.
என்ன ஹாப்பி பர்த்டே ஆக்கி விட்டீங்க கடைசியில்? 100வது பர்த்டே. ஆ தம்பி அம்மாவுக்கு பண்ணி தீத்துங்க.
விட்டுங்க.
ஆ இந்தாங்க தம்பி அம்மாவுக்கு தீத்துங்க.
இன்றைக்கு ஒரு தடுமாற்றமா இருக்கு. ஆறுக்கு ஆறுக்கு ஆறு வீத்துறன்னு தெரியாம.
தீத்துரோட்டு தெரியல.
சந்தோஷம்.
ம் ம்.
கிருதீஷுக்கு தீத்துக்கணுங்க. ஆ இஞ்சாலே அம்மா அம்மா அப்பாவும் கேக் தீத்தீனம். ம் காணும்.
சரி கொஞ்சம் விடுங்க. அது
ம்
ரெண்டு பேர்ட்ட விடாமுயற்சியும் தான் இதுக்கு காரணம்.
அடுத்தது அம்மா அப்பா.
இங்கே அப்படி
ம் அடுத்த இஞ்சால மாமா இங்கே சம்மந்தி சம்மந்தி தீத்தீனம் பாருங்க.
அப்பா மாமா மாமா நீங்களும் மாறி தீர்த்தோம்.
ம். இந்தாங்கப்பா.
அடுத்த இஞ்சால மாமாவும் மாமியும். என்ன ஓ கணக்கை சாப்பிடக்கூடாது.
சின்ன சின்ன துண்டு தீத்தினா காணும். நிறைய பேர் தீத்து.
மாமாவுக்கு பயமா கிடையாது, கையை கடிச்சு விட்ருவாங்க.
ஏதோ ஒரு விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இவ்வளவு
உண்மையிலேயே மாமாவை எல்லாருக்குமே கூடுதலாக தெரிஞ்சிருக்கும்.
அதான் அதான்.
ம் மாமா கூடுதலாக வீடியோக்கு வரவர், அப்பா வீடியோக்கு வர குறைவு.
எங்கட வீடியோவில் அப்பா வந்து ஒரு பிரதானமான பாத்திரம் தான்
அதுதான்.
மிளகா அடிக்கிறான், மிளகா அடிக்கிறான்.
சொல்ல வேணுமே. உறவுகளே நிறைய பேர் இருக்கணும் உண்மையிலேயுமே.
ம் கேக் வேணுமா?
அதான்.
எடுத்து சாப்பிடுங்க.
ம். சித்தி சித்தப்பா.
அங்கால அடுத்தது சித்தி சித்தப்பா வாங்க வாங்க.
ம்.
சித்தப்பா வேற வைக்கப்படுறேன்.
ஓடிவாங்க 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 சஜினா.
அங்கால தங்கச்சி.
கரையா பாருங்க, தெரிஞ்சு விடுங்க.
ம்
உங்களோட இதுக்கும் நாங்கள் வருவோம் தானே.
அடுத்த இஞ்சால சித்தியும் சித்தப்பாவும். ம்
ம் கொஞ்சம் விடுங்க பாவனை.
ம். கொஞ்சம் விடணும்.
தங்கச்சியும் அங்கால சித்தின்ற மகளும்.
ம். கான்வென்ஸ் எனக்கு.
ம் காணும்.
ம்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் விடு. ம்.
ம் அடுத்தது அபிஷன்.
அடுத்து அபியும் தம்பியும்.
இவர் வந்து இங்கே தனியாக தீத்த போகிறார் அவங்களுக்கு.
ம்.
நீ என்ன ரெண்டு பேருக்கும் இல்லை?
என்ன
அதுதான் என்னடா அபி?
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு தீத்த போறீங்க போல எனக்கு.
வாங்க, நான் ரெண்டு பேருக்கும் டீச்சர்.
அதான் பயமா கிடக்கு.
ஆனால் நடுவில் விடுங்க.
ரெண்டு பேரும்.
ஆ ரைட்.
ஆ அப்படி
ஆ காணும்.
வளர்ந்து வர யூடியூப்பர்
ம் இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறார். என்ன பேர் தம்பி?
பன்னி வில்லேஜ்.
பன்னி வில்லேஜ்ன்ற ஒரு சேனல்.
மணி வில்லேஜ். ம்.
நல்ல சமையல் எல்லாம் சேர்ந்து போடுறாரு அவன் அம்மாவோட சித்தியோட.
வர.
பாருங்க
தம்பி வா, தம்பி வா.
தம்பி கொடுத்துட்டு வாங்கண்டா.
ஏ நான் கொடுத்துருக்கேன்.
அடுத்த ஒரு யூடியூபர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கட தம்பி.
ம்
இன்றைக்கு
ஐசிங் பக்கத்தாலாம் அண்ணாக்கு.
ஐசிக் பக்கத்தாலே எனக்கு தீத்துறதோ. ஆ காணும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், மென்மேலும் வளர.
அதோட பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறார்.
ம்
பன்னி ப்ரோன்ற ஒரு யூடியூப் சேனல் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் வீடியோ போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
அவையெல்லாம் வந்து இயற்கையோட கூடின அப்படியே சமையல்கள் அதுகள் தான் போடினோம்.
சமையல் தான் தம்பியும் தங்கச்சியும் சேர்ந்து வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் போய் பன்னி ப்ரோவுக்கும் ஒரு கால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.
ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான்
அடுத்தது வந்து நாங்கள் என்ன செய்வோம், மேற்கொண்டு கறியை பார்ப்போம்.
அது மேற்கொண்டு கறியை பார்ப்போம், எங்கட வேலையை பார்ப்போம். மனத்தால் உண்மையிலுமே மிக்க மிக்க நல்ல ஒரு சந்தோஷம்.
இங்கே பாருங்க, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம்.
ம் அதான் என்ன சொல்கிறேனே தெரியாது.
என்ன சொல்கிறது, இவ்வளவுமே வந்து வீடியோ பார்க்குற உங்களால் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம்.
உண்மையிலுமே தான்
இப்படி ஒரு அவார்டு எங்களுக்கு கிடைச்சிருக்குண்டா அதை முழுக்க முழுக்க உங்களுக்கு சாரும். அதால் நாங்கள் வன்னி பிளாக் ஃபேமிலியண்டே அடித்த நாங்கள் எல்லாருமே ஒன்று ஒரு குடும்பம்ன்ற மாதிரி.
அடிச்சு நாங்கள் ஒரு குடும்பம், எல்லா உறவுகளுமே வீடியோ பார்த்தோன்னா எல்லாருமே
எல்லாரும் வீடியோ பார்க்குற அதான் வீடியோ பார்க்குற எங்களோட சொந்த பந்தம் எல்லாமே சேர்த்து ஒரு உறவுகள்ன்ற மாதிரி தான் வன்னி பிளாக் ஃபேமிலியண்டு அடித்த நாங்கள்.
உறவுகளோட வந்து ஃபேமிலி அடிச்சு நாங்கள்
ரைட், நல்ல ஒரு சந்தோஷமாக இந்த கொண்டாட்டம் முடிஞ்சுது.
சந்தோஷமான ஒரு முடிஞ்சது. இதுக்கான அந்த பெரிய கொண்டாட்டம் நாங்கள் சொல்லியிருந்தோம் நாங்கள் என்ன.
அதோட இதோட முக்கியமாக ஒரு கொண்டாட்டம் நாங்கள் எங்களோட ஆசைப்படி ஒரு சாப்பாடு கொடுக்கணுன்றது வந்து வெகு விரைவில் வரும்.
ம் ம்
அடுத்தது வந்து நாங்கள் எங்களோட சாப்பாட்டு அலுவலை பார்ப்போம்.
சமையல் பார்த்து பார்த்து எங்களோட இரவு சாப்பாடு முடிச்சு கொள்வோம்.
என்ன உண்மையிலேயே எல்லாரும் நீ கேட்க சமைச்சு சாப்பிடாட்டில் அது ஒரு இது என்ன சொல்கிறது இருக்காது.
இதாக இருக்காது, நாங்கள் கொண்டாட்டமாகவே இருக்காது.
அதால் வந்து நல்ல ஒரு சமையல் நடந்து கொண்டிருக்கு.
நடந்து கொண்டு நல்லா அவிஞ்சு தண்ணியெல்லாம் பற்றிட்டு ஆனால் சித்தியாக்கள் எல்லாம் பார்த்து எல்லாம் பிரட்டி எல்லாம் விட்டுட்டுனோம்.
அப்படியே நாங்கள் இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டேன்னு
இப்போ நாங்கள் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்ப்போம்.
அதோட இருட்டுப்பட்டு கொண்டிருக்கு.
ஓ இப்படியே வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் தேங்காய் பால் விடுவோம். ஆமாம், அந்த தேங்காய் பால் எடுத்தாங்க.
அம்மா பிரச்சனை
ஆனால் புட்டன்னபடியாக கொஞ்சம் குழம்பா இருக்கட்டுக்குமே என்ன, அப்படியே நல்லா கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கறி வந்து ரெடி ஆகிட்டுது. இதுக்குள்ளே வந்து நாங்கள் உள்ளி மிளகு நச்சீரகம் இஞ்சி எல்லாம் இடிச்சதெல்லாம் போட்டுட்டோம். அதோட கொஞ்சமாக இறைச்சி சிறக்கும் போட்டு நாங்கள் இப்போ இறக்கு வந்தாங்க. என்ன என்ன கதையை காணையில் சாப்பிடுவோமோ?
இறக்கி போட்டு சாப்பிடுவோம்.
இன்னைக்கு 6 மணிக்கே இரவு சாப்பாடு முடிப்போம்.
அப்படி இல்லை, அந்த சில்வர் வாட்டின்னு ஒரு கனவாயே இருக்குது.
இருக்குது
கோதுமை புட்டும் கோழி இறைச்சி கறியும்
கோழி இறைச்சி குழம்பு
குழம்பு. என்ன பிரச்சனைனா இந்த புல் வழியிலேயே இருந்து சாப்பிட்றோம்டேக்கா.
என்னதான்.
முதலாவது சித்தப்பாவுக்கு தான் கொடுத்துருக்கு சுவை பார்க்குறதுக்கு.
ம் ஓடி வாங்கோ
மாமா,
அஜம்மா, ஓடி வாங்கோ, அப்பா வாங்கோ.
வாங்க மாட்டோம்.
சாப்பாட்டுக்கு மாமா பின்வாங்க மாட்டாராமா? ரைட், எல்லாரும் சாப்பிட வலிக்கட்டா ஜன.
அதில் இது கோயில
ஓ இந்தாங்க மாமி, இந்தாங்க.
என்ன சத்தம் இல்லாமல் சாப்பாடு போய் கொண்டிருக்கு?
இப்போ சத்தம் பெறாது.
இன்றைய நேரத்து சாப்பாடு
ஆ,
ஏன் போட்டும் சாப்பிட என்னோட சத்தம்
வந்து நேரத்துக்கே நடக்குது.
நான் வேற இல்லையோடைய சத்தம் வேற இல்லையோ?
பாக்கி வேற கொடுத்தாச்சு.
அதானே என்ன சித்தி,
எலும்பு கடையோடது இல்லை.
நாட்டுக்கோழி என்ன எலும்பு கடிச்சு தான் சாப்பிடணும்.
நாட்டுக்கோழி கடியோடான்னு தெரியும் தானே உங்களுக்கு.
கிடையாது.
மிஞ்சுதோ
என்ன மாதிரி புட்டுங்கரையும் காணுமோ?
காணுங்க இங்கடா
காணாடி சொல்லுங்க, டக்குன்னு எடுத்துக்கொண்டு வர.
தாராளமாக
எவ்வளோ கிடக்கு.
ஒன்றே சாப்பிட மாட்டோமே பெரிய வந்து யோசிச்சுட்டு ரொம்ப.
எல்லாருக்கும் என்ன சந்தோஷமோ?
சந்தோஷம், மிக்க மிக்க சந்தோஷம்.
எங்கடா பெரியப்பா காணையில சந்தோஷப்பட்டேன்.
அப்பா என்ன என்றால் மாடு பார்க்க போயிட்டார்.
மாடு மாடு பார்க்க போட்டேன். ம் பட்டிக்கு மாடு வந்துட்டு அடைச்சி போட்டு வாரேன்னு போயிட்டு ம்
என்னென்றால் அப்புறம் வந்து பார்க்கும் பட்டி வந்திருந்தால் சாத்தி இருந்தால் அப்புறம் படிக்கிட்டு நெல் வேல் வெளியே போயிடும்.
போயிடும்.
அதுதான் முக்கியம், மாடுகள்லாம் அடைக்கும்.
அந்த மாதிரி தான் இருக்கு புட்டு முறாச்சி கறி.
புரோயிலரோட போறாங்க வெள்ளெல்லாம்
இன்றைக்கு நாட்டுக்கோழியை கடிக்க பஞ்சு படுத்தானே என்ன பிரோயிலர்.
ஊர்கோழி. ம் ஆனால் இது குழம்போடையே சாப்பிடலாமே என்ன சித்தி இது?
ம்,
ம்
திருப்பி 9 மணிக்கும் பசிக்க போகுது. இந்த நேரத்துக்கு நடக்குது இரவு சாப்பாடு.
அதான்
உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் சாப்பாட்டோட முடியுது. நான் இனி வீடியோ எடுத்து முடிய தான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட இன்றைக்கு கடைசியாக தான் சாப்பிட போகிறீங்க.
ஓ, இன்றைக்கு வந்து கடைசியாக சாப்பிடுவோம்.
ம்
இருட்டுப்படத்தை நீ நாங்கள் வந்து இதோட உண்மையிலேயே இனி இல்லைன்ற ஒரு சந்தோஷமான காணொளி.
ம்
இவ்வளவு நாளும் போட்ட வீடியோக்குரிய ஒட்டுமொத்த சந்தோஷம் உண்டை கிடைச்சேன்னு தான் சொல்லணும்.
சந்தோஷம் இன்றைக்கு இருக்கு. ம்
அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
சாப்பிடாடியும் பரவாயில்லை.
சாப்பிடாட்டிலும் பரவாயில்லை உண்மையாக, அதெல்லாம் சாப்பிடல இரவாசி உண்மை ஏன்னா.
அதான்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சுக்கொள்வோம்.
என்ன, நன்றி, வணக்கம்.
ம்.
பாய் பாய்.